Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை வந்து நம்ம வெத்தலையை வச்சு செஞ்சுருக்கோம். வெத்தலையை வச்சு செஞ்சுருக்கிறனால உங்களுக்கு வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நிச்சயமாக வராது. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸாக இருக்குங்க. வெத்தலையில் வந்து இந்த நம்ம ஏற்கனவே வந்து ஒரு 4-5 ஹேடை செஞ்சாலும் இந்த ஹேடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் காஞ்சு போயிடுச்சு. இது வாங்கி ஒரு 3 நாள் ஆனதுனால காஞ்சிடுச்சுங்க. அதே சமயத்தில் வந்து கருவேப்பிலை, அதாவது 5 வெத்தலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கொத்து எடுத்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் மட்டும் நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற டீ பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த 3 பொருளை வச்சு தான் இப்போ இதை வந்து நம்ம மூணையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி நமக்கு தேவைப்படும். சின்ன டம்ளராக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வடிகட்டணும். அதுக்காக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா மட்டும்தான் இதை அரைக்கவே முடியும். இப்போ இதை வந்து நான் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா பாருங்கள், சின்ன டம்ளரில் தான் ஒரு டம்ளர் ஊற்றினாலும் அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வெத்தலையும் கருவேப்பிலையிலையும் நம்ம தண்ணி ஊற்றும் போதும் நல்லாவே இழுத்துரும். அதுக்காக தான் இப்போ இதை வந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நல்லா வடிகட்டிக்கோம். கொஞ்சமாக அந்த ஜாரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே அலாசிட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து வெத்தலை வந்து முடி வளர்ச்சிக்கு நல்லா யூஸாக இருக்குங்க. நீங்கள் வெத்தலையை வந்து ஹேர் பேக்காக கூட நீங்கள் தாராளமாக போடலாம். இப்போ நம்ம வெத்தலையும் கருவேப்பிலையும் எடுத்துருக்கோம். கருவேப்பிலை உங்களுக்கு முடிக்கு நல்லா கருமை நிறம் கொடுக்கும். நல்லா அயன் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது கருவேப்பிலையில. இப்போ பாருங்கள், நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிட்டோம். இந்த ரெண்டையுமே இதே வந்து கூட நீங்கள் பேக்காக வந்து வாரம் ஒரு வாட்டி நீங்கள் போட்டுட்டு வரும்போது உங்களுடைய முடிக்கு எந்த ஒரு நல்லா ஃபால்ட்டும் வராமல் நல்லா வந்து ஹேர் க்ரோத் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா பிழிஞ்சு விட்டுக்குவோம். இதோட கலர் பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு டார்க் க்ரீன் கலராக உங்களுக்கு கிடைக்கும். அந்தளவுக்கு வந்து இந்த ஹேர் டைக்கு வந்து இப்போவே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு கலர் வந்து இதை வடிகட்டும் போதே கிடச்சிடுச்சு. இப்போ இதுக்கு கண்டிப்பாக ஒரு கடாயை எடுத்துக்கோங்க, நல்லா அயன் கடாயை. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா அதாவது அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துட்ருக்கிறது வந்து நெல்லிக்காய் பொடி வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
அதே சமயத்தில் கரிசலாங்கண்ணி பவுட்ரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, பிரிங்கராஜ் பவுடர். இப்போ இது ரெண்டையும் வந்து லைட்டாக வறுத்துக்கோங்க. நீங்கள் வந்து போடும்போதே இந்த 2 பவுடர் டக்குன்னு ஒரு, அதாவது ஒரு 3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து நல்லா கரு கரு கருன்னு வந்து நல்லா வறுபட்டுரும். அந்தளவுக்கு வந்து பவுடர்ஸ் இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா நல்ல டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அதே சமயத்தில் ஆன்லைன்லேயும் கிடைக்கும். ஆன்லைனில் வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் முக்கியம் என்ன அப்படின்னா எக்ஸ்பிரி டேட் பார்த்து வாங்கணும். நிறைய பேர் வந்து அதில் வந்து மிஸ்டேக் பண்ணிடுறோம். நானும் எவ்வளவோ வாட்டி பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிரி வந்து நிச்சயமாக பார்க்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இதை போடுறது ஹேருக்கு, ஹேரில் வந்து ஒரு சின்ன ஃபால்ட்டு வந்தால் கூட நமக்கு அவ்வளோதாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொன்றும் நம்ம ஹேர் பேக்கு, ஹேர் டை இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப இதாக பார்க்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த லிக்விடை நான் ஊற்றிட்டேன் பாருங்களேன். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து மிச்சம் கொஞ்சம் ஆயிடுச்சு தான். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டு ஹீட்டில் வந்து நல்லா பரட்டிக்கோங்க. அப்படியே நல்லா பரட்டிக்கிட்டே வாங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் வந்து இந்த ஹேர் டை வந்து உங்களுடைய தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். ஆனால் மூடி மட்டும் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் விட்டுருங்க. அதுக்கு பின்ன நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேணால் ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து யூஸ் பண்ணலை. இந்த லிக்விட் வந்து மிச்சம் இருக்கிறத நம்ம வேணால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ரெண்டில் ஒன்று தான். எனக்கு வந்து கரெக்டாக இருக்கிற அப்படின்னால நான் அப்படியே தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தேவை, உங்களோட முடிக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் நீங்கள் ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஹேரில் வந்து ஆயில் இல்லாமல் முக்கியமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஹேடைக்கு உங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கணும், அதுதான் இம்பார்ட்டண்ட். ஃபர்ஸ்ட் நாளே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லாவே வந்து அந்த டஸ்டெல்லாம் வந்து ஒத்தி எடுத்துட்டு அதுக்கு பின்ன இந்த ஹேடையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லிக்விடு நம்ம கருவேப்பிலை வெத்தலையோட லிக்விடு மிச்சம் கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து உங்களுக்கு வந்து ட்ரை ஆச்சா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் அது ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே 2 ஹவர்ஸ் விட்டுருங்க. 2 மணி நேரம் நீங்கள் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு பின்ன வந்து நீங்கள் தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் வந்து சும்மா தான் பண்ணணும், எந்த ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி இல்லை அப்படின்னா செம்பருத்தி இலைகளை வந்து ஒரு 10 எடுத்துகிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா தண்ணியில் போட்டு, அதாவது 2 லிட்டர் தண்ணியில் வந்து ஒரு 10 செம்பருத்தி பூ இலையை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டு நல்லா அரைச்சி அது ஒரு ஜெல்லாட்டம் வருங்க. அதை அப்படியே நீங்கள் வந்துட்டு ஹேரில் நீங்கள் தாராளமாக வந்து போட்டு குளிக்கும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து ஹேர் பஞ்சு போல் இருக்கும். அதே சமயம் இந்த ஹேர் டை வந்து கருப்பு நிறம் போகாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.